உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வணக்கம். ஸோ jio prime வந்து அவசரப்பட்டு ரீசார்ஜ் பண்ணாதீங்க, இன்னும் பல ஆஃபர்ஸ் வரும் அப்படின்னு நான் முன்பே பல வீடியோக்களில் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அதுக்கான ஒரு பெஸ்ட்டான ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் 99 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து 50%, அதாவது 50 ரூபாய் வரையும் உங்களுக்கு வந்து கேஷ்பேக் ஆகும். மேலும் உங்களுக்கான அடுத்தடுத்த ரீசார்ஜஸை நீங்கள் இப்போ பண்ணுறது மூலமாக கிட்டத்தட்ட 120 GB வரையும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவான ஃப்ரீ டேட்டா கிடைக்க போகுது. ஸோ இதை பற்றி முழுவதும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அதுக்கு முன்னே நீங்கள் இன்னும் tech satireக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் எப்போல்லாம் ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அதை பற்றின நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். முதல்ல நம்ம ஜியோ பிரைமில் ஜாயின் ஆகிறதுக்கான அந்த 99 ரூபாய்க்கான கேஷ்பேக் பற்றின முழுமையான விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து நீங்கள் jio money மூலமாக பண்ணுறப்ப மட்டும்தான். நம்ம ஏற்கனவே பேடிஎம், மொபிக்விக் இந்த மாதிரி பல பேர் வந்து கிட்டத்தட்ட 20 ரூபா அந்த மாதிரி வரையும் ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் இந்த jio money மூலமாக ரீசார்ஜ் பண்ணுறது மூலமாக கிட்டத்தட்ட 50 ரூபாய் வரையும் உங்களுக்கு கேஷ்பேக் வரும். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஜியோ பிரைமில் ஜாயின் ஆகிறதுக்கான 99 ரூபாய் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட jio money வேலெட்டில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு, ஸோ அது மூலமாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா அந்த 99 ரூபாயில உங்களுக்கு வந்து 50 ரூபாய் கேஷ்பேக்காக திருப்பி உங்களோட jio money வேலெட்லேயே வந்துடும். ஸோ இதே மாதிரி அடுத்து நீங்கள் பண்ண போகிற 303 மற்றும் 499க்கான ரீசார்ஜஸ் வந்து நீங்கள் 31ஆம் தேதி மார்ச்குள்ளே பண்ணீங்க அப்படின்னா, ஸோ அதுக்குமே வந்து நீங்கள் பண்ண போகிற ஒவ்வொரு ரீசார்ஜுக்குமே அதுக்கான 50 ரூபாய் சலுகை வந்து உங்களுக்கு வந்து jio money வேலெட்ல வந்துடும். jio money வேலெட்டுக்கு வந்து இப்படி திருப்பி வர இந்த கேஷ்பேக் காசை வந்து நீங்கள் வந்து அடுத்த 2 மாதங்களுக்குள்ள ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். மேலும் இந்த ஆஃபர் வந்து நீங்கள் ஜியோ பிரைம்ல ஜாயின் ஆகிறதுக்கு மட்டும் இல்லாமல் நான் முன்பே சொன்ன மாதிரி 303 மற்றும் அதுக்கு மேலே இருக்கிற எந்த ரீசார்ஜ் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலும், ஸோ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இப்போ இந்த அடுத்த 4 நாட்கள் 31 மார்ச்சுக்குள்ளே நீங்கள் பண்ண போகிற எந்த ரீசார்ஜுக்குமே உங்களுக்கு வந்து jio money மூலமாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 ரூபாய் கேஷ்பேக் இருக்குது. ஸோ இப்போ நான் அடுத்து 120 GB free அப்படின்னு சொன்னால் அதுக்கான விவரங்களை இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம முன்பே சொல்லியிருந்தோம், 303க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறப்போ உங்களுக்கான 28 GB, அதாவது ஒரு நாளைக்கு ஃபுல் ஸ்பீடில் கிடைக்கிற 28 GB தவிர உங்களுக்கு வந்து 5 GB வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்க போறாங்க. மேலும் இதே ரீசார்ஜ் வந்து நீங்கள் 499க்கு பண்ணீங்க அப்படின்னா 10 GB வரை கிடைக்க போகுது சொல்லி. ஸோ இப்போ இதை வந்து அவங்க வந்து 8 ரூபாய்க்கு வந்து 1 GB தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி அப்படின்னு நம்ம பேசிக்காக பார்த்தோம் அப்படின்னா 303க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறப்போ உங்களுக்கு 28 GB கிடைக்கும். மேலும் அடிஷனலாக இவங்க கொடுக்குற 5 GB, so 33 GB வந்து உங்களுக்கு 303 ரூபாய் கிடைக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து 1 GB வந்து உங்களுக்கு 9 ரூபாய் அந்த ரேஞ்சில் கிடைக்குது. ஸோ இதே ரீசார்ஜ் வந்து நீங்கள் 499க்கு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 2 GB வந்து ஃபுல் ஸ்பீடில் கிடைக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 56 GB plus இவங்க தர இந்த அடிஷனல் டேட்டா 10 ஜிபியும் இணைத்தோம் அப்படின்னா உங்களுக்கு 66 GB 499 ரூபாயில கிடைக்கும். ஸோ அப்படி கனெக்ட் பண்ணுறப்ப கிட்டத்தட்ட 1 GB வந்து உங்களுக்கு 8 ரூபாய் கிடைக்குது அப்படின்னு அவங்க தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த 120 ஜிபிக்கான இலவச டேட்டா நமக்கு வேணும் அப்படின்னா ஸோ அதுக்கான ரீசார்ஜஸ் எல்லாமே நீங்கள் 31 மார்ச்சுக்குள்ள பண்ணுறப்ப மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் 303க்கு உங்களோட முதல் மாசத்துக்கான ரீசார்ஜ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து 5 GB வரையும் கிடைக்கும். நான் முன்பே சொன்ன மாதிரி இதில் வந்து கிட்டத்தட்ட 1 GB வந்து உங்களுக்கு வந்து 9 ரூபாய் ரேஞ்சில் வரும். ஸோ இதே தான் நீங்கள் வந்து அடுத்தடுத்த மாதங்களையும் பண்ண போறீங்க. அதாவது அடுத்த 3 மாதத்துக்கு பண்ண போகிறேன், இல்லை 6 மாதத்துக்குமே நான் 303 தான் பண்ண போகிறேன், இல்லை 9 மாதம் இல்லை 12 மாதத்துக்கான இந்த ரீசார்ஜஸ் 303க்கான ரீசார்ஜஸ் பண்ண போகிறேன் தொடர்ந்து அப்படின்னீங்கன்னா, ஸோ அதை நீங்கள் தனித்தனியாக மாதம் மாதம் பண்ணாமல் இப்போ அதாவது 31 மார்ச்குள்ளே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் 12 மாதமே நான் ஜியோ பிரைம் இந்த 303 பிளான் தான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கான 303க்கான ரீசார்ஜ் 12 மாதங்களுக்கு வந்து உங்களுக்கு 3636 ரூபாய். ஸோ அதை வந்து நீங்கள் இப்போ இந்த 31 மார்ச்சுக்குள்ளே ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான டேட்டா 336 GB கிடைத்திரும். மேலும் இந்த அடிஷனல் டேட்டாவா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கான 5 GB அப்படி 12 மாதங்களுக்கு 60 GB வரையும் கிடைக்கும். ஸோ 303 பிளானை நீங்கள் ஒரு வருடத்துக்கான ரீசார்ஜ் இப்பயே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 60 GB வரையும் இலவச டேட்டா, அதாவது அடிஷனல் எக்ஸ்ட்ரா டேட்டா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இதே பிளான் வந்து நான் 499க்கு தான் அடுத்த ஒரு வருடத்துக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த பிளானை வந்து இப்பயே ஒரு வருடத்துக்கும் முழுவதுமா ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 5988 ரூபாய் வரும். ஸோ அந்த ரீசார்ஜ் வந்து இப்போ இந்த மார்ச் 31க்குள்ள நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 672 GB, அதாவது ஒரு நாளைக்கு அதிகபட்ச ஸ்பீட்ல வந்து 2 GB வீதம் உங்களுக்கான 672 GB கிடைச்சிடும். மேலும் அது போக ஒரு மாதத்துக்கான ரீசார்ஜ் வந்து உங்களுக்கு நான் முன்பே சொன்ன மாதிரி 10 GB வந்து எக்ஸ்ட்ரா டேட்டா கிடைக்குது. ஸோ அதே மாதிரி வந்து 12 மாதங்களுக்கு வந்து உங்களுக்கு 120 GB வரையுமான அடிஷனல் டேட்டா கிடைக்கும். மேலும் இப்போ இன்னொரு ரூமர்ஸ் என்ன வந்து இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 22 இல்லை 25 மில்லியனுக்குள்ள மட்டும்தான் ஜியோ பிரைம்ல வந்து இணைந்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 100 மில்லியனையும் தாண்டி வந்து ஜியோவோட யூசர்ஸ் இருக்காங்க. ஆனால் வெறும் 25% கூட இன்னும் தொடவில்லை. ஸோ அதனால வந்து ஜியோ பிரைமுக்கான கடைசி நாள் வந்து 31 மார்ச்சாக இருக்காது. அதை வந்து மேலும் ஒரு மாதம், அதாவது ஏப்ரல் 2017 கடைசி வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சில ரூமர்ஸும் வந்துருக்கு. ஸோ இப்போ நான் 303க்கு பண்ணிடுறேன், அடுத்தடுத்த மாதங்களில் 303க்கு பண்ணி 10 10 GB எடுத்துக்கிறேன் அப்படின்னா, ஸோ இப்போ அவங்க அதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கல. நீங்க மார்ச் 31க்குள்ள பண்ண போற ரீசார்ஜுக்கு மட்டும்தான் இந்த அடிஷனல் டேட்டா ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜியோ பிரைம்ல ஆட் ஆகிறதுக்கான டேட்டா வந்து அஃபிஷியலா எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அப்படின்னா நான் அதை நம்ம சேனலோட ட்விட்டர் பேஜில் போகிறேன். ஸோ அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மேலும் இந்த ஜியோ பிரைமோட ஆஃபர்ஸ் மற்றும் இந்த கேஷ்பேக் சம்பந்தமான கேள்விகள் மற்றும் சந்தேகங்கள் இருந்தால் அதை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் மறந்துடாமல் techsatire ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.